அனைவருக்கும் வணக்கம். கருத்து கணிப்புகள் தேர்தல் நேரத்தில் இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த கருத்து கணிப்புகள்ங்கிறது பல்வேறுபட்ட மீடியாவும் இந்த கருத்து கணிப்புகளில் ஈடுபடும், தனிநபர்களும் ஈடுபடுவாங்க, அரசியல் கட்சிகள் ஈடுபடும், அரசாங்கமே கூட வந்து தனது உளவுத்துறை மூலமாக ரகசியமான சர்வே அப்படின்னு ஒன்று எடுப்பாங்க. அதுவும் கருத்து கணிப்பு தான். இதெல்லாம் எதுக்கு எடுக்கிறது? எதுக்காகனா நம்ம ஜோசியம் பார்க்குறோம்ல, ஜோசியமெல்லாம் பழிச்சிருந்தாங்கன்னா சில நேரத்தில் பழிக்கிறது உண்டு, அது குருட்டாம்போக்கில் பழிச்சிடும். அது போல தான் கருத்து கணிப்புகளும் சில நேரங்களில் குருட்டாம்போக்கில் பழிக்கிற வாய்ப்பு இருக்கு. அதனால இதில் பொதுவாகவே ஜனங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும். அது அரசியல் தெரியணும் தெரியல, பார்வையாளராக இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் ஆட்சிக்கு வருவாங்க, யாருக்கு அதிக செல்வாக்கு இருக்கு, புதுசாக ஒரு பையன் வந்திருக்கானே அவனுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, நான் ஜென்ரலாக சொல்கிறேன், புதுசாக அந்த பையன்னா யாரையும் குறிப்பிட்டு சொல்ல. இப்படிப்பட்ட ஒரு மனநிலை எல்லா மாநிலத்திலும் எல்லா நாட்டிலுமே உண்டு. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் அது உண்மையாக இருந்ததில்லை, பல நேரங்களில் பொய்யா போயிருக்கு கருத்து கணிப்பு. ஒரு உதாரணம் சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். 2001ஆம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் கலைஞருக்கு வந்து ஆக்சுவலாக அப்போ நல்ல பேர் இருந்தது மக்கள் மத்தியில். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஜனங்களுக்காக வந்து அப்போ செஞ்சிருந்தார், நிறைய திட்டங்கள், இந்த உழவர் சந்தை, அப்புறம் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், இதெல்லாம் வந்து அப்போ வந்தது தான். நமக்கு நாமே அதெல்லாம் வந்து அப்போ அறிமுகப்படுத்தின திட்டம் தான். இதில் வந்து இந்த ஆறுகள் ஏரிகளை தூர்வாடுறது அப்படின்னு ஒரு விஷயம், அது வந்து ரொம்ப வருஷமா வந்து அது நடக்காமல் இருந்தது. அதுவும் குறிப்பாக ஒரு அதாவது சூப்பர்லேட்டிவ்னு சொல்லுவோம்ல ஆங்கிலத்தில், அப்படி உயர்வாக சொல்லணும்னா சோழர்கள் காலத்துக்கு பிறகு முறையாக எந்த நீர்நிலையும் தூர்வாரப்படலை, சரி செய்யப்படலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த ஒரு நிலையை கலைஞர் முன்னின்று அதை வந்து மாத்தினாரு. அவர் காலத்தில் தான் 1000 ஏரி குளங்களுக்கு மேல தூர்வாரப்பட்டது, ஆறுகள் சுத்தப்படுத்தப்பட்டன. குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் இருந்த பல ஆறுகளில் அந்த புதர்கள் மண்டி போயிருக்கல, அதையெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த நீர்வழி தடத்தை சரி பண்ணார் அவரு அப்படின்னு அப்புறம் அவருக்கு ஒரு பேர் இருந்தது. அதனால வந்து அவர் ஜனங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சார். சரி, எப்படி இருந்தாலும் வந்து நம்ம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருந்தார். அதனால நிறைய அந்த சாதி கட்சிகள் அவங்களையெல்லாம் வந்து கூட்டணியில் சேர்த்துக்கிட்டார். இந்த கூட்டணி கணக்கு, அப்புறம் நம்முடைய திட்டங்களால நல்ல பேர் இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில வந்து நம்ம தான் அடுத்து ஜெயிப்போம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாரு. உளவுத்துறை சர்வே அவருக்கு அப்படிதான் சொல்லுச்சு. அதே போல இந்த பல கருத்து கணிப்புகள் அப்போ ரொம்ப தீவிரமா அப்போ பத்திரிகைகள் நிறைய கருத்து கணிப்புகளை வெளியிட்டாங்க. அதே போல சன் டிவி உள்பட இந்த தொலைக்காட்சிகளும் கருத்து கணிப்புகளை வெளியிட்டாங்க. அதுல பெரும்பாலும் திமுக தான் ஜெயிக்கும், திமுக கூட்டணிக்கு அமோக வெற்றி உறுதி. ஒரு எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு கருத்து கணிப்புல திமுக திமுகவுக்கு மட்டுமே 174 தொகுதிகள் கிடைக்கும், ஜெயலலிதா தேறுவதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அப்போ சர்வே ரிப்போர்ட் வந்தது. அப்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த பத்திரிகை, அதே போல் நான் வந்து அப்போ ஜெயலலிதாவுடைய பிரச்சார அந்த பயணம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வட மாவட்டங்கள் முழுக்க வந்து அவங்க பிரச்சார அந்த பயணத்தோடைய இந்த மீடியா வேன் ஒன்று வச்சுருப்பாங்க, அதிலே வந்து நானும் பயணம் பண்ணேன். அவங்களுடைய பயணத்துக்கு என்ன மாதிரி வரவேற்பு கிடைச்சிது, ஜனங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு 14 மாவட்டங்களில் போய் சுற்றுப்பயணம் போனதனுடைய விளைவாக நானும் வந்து ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டேன். கணிப்புன்னா நான் வந்து போய் சர்வே அந்த டெக்னாலஜிஸ் அதெல்லாம் பயன்படுத்தி எடுக்கல, ஜனங்கிட்ட பொதுவாக பேசுனது. அதையெல்லாம் வச்சுட்டு நான் ஒரு கட்டுரையை வந்து தயார் பண்ணேன். அந்த கட்டுரைகளை வந்து ஜெயலலிதா ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு கணிசமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியிருந்தேன். எத்தனை தொகுதிகள் என்னங்கிறதெல்லாம் நான் குறிப்பிடல, ஜெயலலிதாவுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எழுதி அந்த என்னுடைய நான் பணிபுரிந்த மீடியாவோட எடிட்டர்கிட்ட கொடுக்கும்போது வந்து அவர் நம்பலை. அதை என்னங்க இது இப்படி கொடுக்குறீங்க, அவங்க திரும்ப வந்து அவங்களுக்கு அரசியல் எதிர்காலமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆட்சிக்கு வர முடியாதுன்றாங்க, நீங்கள் என்னடான்னா அவங்க ஆட்சியை பிடிப்பாங்கன்னு கொடுத்துருக்கீங்க. இல்லை சார், நான் போன 14 மாவட்டத்தில் இருந்த நிலவரம் என்னவோ நான் அதை கொடுத்துருக்கேன். மற்ற மாவட்டங்களில் பகுதிகளெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, நீங்கள் அவங்கள கேட்டுக்காங்க சார், கேட்டுட்டு நீங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய கட்டுரையை கொடுத்துட்டேன். நான் கட்டுரையை கொடுத்து அடுத்த நாள் இந்த மீடியாவுக்கு கட்டுரை கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவங்களுடைய சர்வே வருது. அந்த சர்வே பார்த்து அதிர்ந்து போயிட்டாங்க என்னுடைய அலுவலகத்தில். உடனடியாக வந்து அதை பப்ளிஷ் பண்ணாங்க. நான் கொடுத்த ரிப்போர்ட்டு ப்ளஸ் இன்னும் மற்ற இவங்ககிட்டலாம் கேட்டதெல்லாம் வச்சு ஒரு பெரிய ஸ்டோரியை மாற்றி அதை வந்து அவங்க உடனடியாக பப்ளிஷ் பண்ணாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த பிறகு தான். அதுக்கு முன்னாடியே போட்டிருந்த கிரெடிட் அவங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா அவங்க நம்பலை, கருத்து கணிப்புகளே இப்படி இருக்குது, அதுக்கு இதை சொல்கிறேன். அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா கருத்து கணிப்பில் வந்து ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராகிறார், பெருவாரியான தொகுதிகளில் ஜெயிக்கிறார், அவங்க கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து அவங்க கணிப்பு வந்து போட்டிருந்தாங்க. அந்த கணிப்பில் வந்து நிறைய, அதாவது ரிசர்ச் மெத்தடாலஜி படி எடுத்த கருத்து கணிப்பு அது வந்து உண்மையாயிடுச்சு. பலர் முன்னணி ஊடகங்கள் கணிச்சதெல்லாம் பொய்யாயிடுச்சு. ஏன் நக்கீரன், ஜூனியர் விகடன் இவங்க அத்தனை பேரும் கணிச்சது அவ்வளவும் அந்த தேர்தலில் பழிக்காமே போயிடுச்சு. ஜெயலலிதா மீண்டும் முதல்வரானாங்க. இப்படி கருத்து கணிப்புகள் பெருமளவு பழிக்காமல் போனதும் உண்டு தமிழ்நாட்டு அரசியலில். இப்போ ஏன் இவ்வளோ பெரிய முன்னுரை சொல்றேன்னா, இப்போ வந்து பல்வேறு கருத்து கணிப்புகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அதில் ஒன்று இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேரில் ஒரு 4 தினங்களுக்கு முன்பு வெளியாச்சு.
ட்விட்டர்ல தான் வந்து அதை பிரபலமாக்குறாங்க. அதாவது அந்த கருத்து கணிப்பின்படி, டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடுத்த கருத்து கணிப்பின்படி விஜய்க்கு 104 இடங்கள் கிடைக்குது விஜயோட கட்சிக்கு. திமுகவுக்கு ஒரு 80 இடங்கள் கூட கிடைக்கல, இழுபறியில் இருக்கு. எடப்பாடி எல்லாம் 10-15 சீட்டு தான். இந்த மாதிரி ஒரு ஈவன் என்ன சொல்லுவோம் அதை, அந்த கிராஃபிக்ஸில் எல்லாம் செட் பண்ணி இதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அந்த ஒரு 4 தினங்களுக்கு முன்பு ட்விட்டர் ஸ்பேஸ்லெல்லாம் பயங்கரமாக விவாதிக்கப்பட்ட பரப்பப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. அடுத்த சில மணி நேரத்தில் இந்த செய்தி ட்விட்டரில் வெளியான அடுத்த சில மணி நேரத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுச்சு. இந்த கருத்து கணிப்புக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, இது நாங்கள் எடுத்ததே இல்லை, இன்னொன்று அந்த பேஜ் வந்து எங்களோடது இல்லை, எங்கள் பேஜ் இதுதான், டைம்ஸ் ஆஃப் இந்தியான்ற பேஜ் இதுதான், அது ஒரு போலியான பக்கம், யாரோ வந்து எங்களுடைய பெயரை பயன்படுத்தி தவறாக இந்த சர்வேன்ற பேரில் வந்து ஒன்று பரப்புறாங்க, இது ஃபேக். இது அந்த கருத்து கணிப்பு, அந்த முடிவுகள் இதெல்லாம் நாங்கள் எடுத்ததில்லை, அவங்க போட்டிருக்கிறது எங்கள் பெயரை பயன்படுத்தி ஃபேக்கான ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க அறிவிச்சாங்க. இப்படி பல ஃபேக்கான கருத்து கணிப்புகள் வந்து அண்மை காலத்துல, குறிப்பா விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு கிட்டத்தட்ட 13 சர்வே வந்து வெளியாகி இருக்கு. விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது. இந்த 2 வருஷத்துல 13 சர்வே வந்து வெளியிட்டிருக்காங்க. அது முதல்ல அவர் கட்சி ஆரம்பிச்ச அந்த விக்கிரவாண்டி மாநாடு நடந்ததை அப்ப ஒரு சர்வே வந்து எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. அதை வெளியிட்டது அவங்களே தான், தாவைக்காவே வெளியிட்டு இருந்தது. அந்த சர்வேல 6%, அதாவது 5.8% தான் விஜய்க்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு வந்தது. அது கூட 40 வயதுக்கு உட்பட்டவர்கள், 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க அவங்க சர்வே எடுக்கல. ஸோ 40 வயதுக்கு உட்பட்ட அவங்க மட்டும் இவ்வளவு பேர் வந்து வாக்களிக்க தயாரா இருக்காங்க விஜய்க்கு அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறமா ஒரு சர்வே எடுத்தாங்க, அதுல 8% அப்படின்னு வந்தது. அப்புறம் மும்பையை சேர்ந்த ஒரு நிறுவனம் அவங்களே சர்வே எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட்டை இவங்களே வெளியிட்டாங்க. அந்த நிறுவனத்துக்கு இவங்க பணம் கொடுத்து ஒரு சர்வேயை வந்து அவங்க சர்வே ரிசல்ட்டை வெளியிட்ட மாதிரி வந்து செட் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதுல 12% விஜய்க்கு வாக்கு இருக்கு அப்படின்னு போட்டாங்க. இப்படி வந்து ஒவ்வொரு கட்டமா வாக்குகளை வந்து அவங்க பர்சன்டேஜ் ஏற்றிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது 40% வாக்குகள் விஜய்க்கு இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு இதை வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மையா? இதெல்லாம் வந்து களத்தில் நடத்தப்பட்டதா? 13 சர்வே ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அட்லீஸ்ட் யாராவது ஒரு சர்வேக்காரனாவது மெட்ராஸ்ல எங்கேயாவது ஒரு பகுதியில் மக்கள் கிட்ட கருத்து கேட்ட அந்த படங்கள், செய்தி அல்லது கேள்விப்பட்டது இது ஏதாவது வந்து வந்திருக்குல்ல வெளியே? எங்கேயுமே அப்படி வரல.
சரி, சக மீடியா நண்பர்கிட்ட நானும் பல பேர்கிட்ட கேட்குறேன், எப்ப அந்த சர்வே எடுத்துட்டு எங்க தான்டா எடுக்கிறாங்க? அது அவங்களே எடுத்துக்கிறது தான் நண்பா. சர்வே எல்லாம் அவங்களே எடுத்து அவங்களே ஃபிகர் செட் பண்ணி அவங்களே ரிலீஸ் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு வந்து அதுக்கான தடையுமே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அந்த தவெக சர்வே எடுக்கிற லட்சணம். இதுல சில பெரிய நிறுவனங்கள் கூட வந்து தவெக கொடுத்த காசுக்கு அடிபணிஞ்சு அவங்க ஒரு சர்வே, ஒரு ஒப்புக்கு ஒரு சர்வே வந்து கொடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கங்க சார், எங்கள் பேரை பயன்படுத்திக்கலாம் வேணா, ஏன்னா நீங்கள் கொடுக்குற காசு எங்கள் பேரை பயன்படுத்திக்கங்க, மற்றபடி இதை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததும் நடந்தது. இப்போ இன்னொரு ஒரு சர்வே வந்து வெளியாகி இருக்கு. இது வந்து ஒரு, அதாவது தேர்தலுக்கு முன்பு ரெகுலராக நடத்துகிற ஒரு நிறுவனம் வந்து இந்த சர்வேயை எடுத்து அதனுடைய ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிசல்ட்டை பார்த்த அத்தனை பேரும் வந்து ஜுரம் வந்தவங்க மாதிரி வந்து பதற்ற ஆரம்பிச்சிருக்காங்க 2 நாளாக. சர்வே ரிசல்ட் என்ன சொன்னது அப்படின்னா, திமுக கூட்டணிக்கு 45லிருந்து 48% வரைக்கும் வாக்குகள் கிடைக்கும், அந்த கூட்டணி 200 தொகுதிகளுக்கு மேல வெல்லும் அப்படின்னு அந்த சர்வே முடிவுகள் சொல்லுது. இப்போ திமுக சாதகமாக வந்த உடனே இந்த சர்வேயை கொண்டாடுறியா நீ அப்படின்னு ஒரு கேள்வி எழு இல்லையா? அப்படி அல்ல, இது திமுகவுக்கு சாதகம் அப்படிங்கிறத விட இந்த கருத்து கணிப்பு அவங்க எப்படி நடத்துனாங்க, எங்கெங்க நடத்துனாங்க, இதில் ஈடுபட்டவர்கள் யாரு, இது களத்துல நிஜமா இப்போ எடுத்தாங்களா இல்லையா, இதெல்லாம் வந்து தெரிஞ்சதால வந்து இதை ஓகே இந்த சர்வே நடந்திருக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு நான் வரேன். இதுல அதிமுக நிலை என்னன்னா, அதிமுகவுக்கு 2ஆம் இடம் கிடைக்குது, 33% அவர்களுக்கு வாக்கு கிடைக்குது ஜனங்க கிட்ட. திமுகவுக்கு 45லிருந்து 48 வரைக்கும், அதிமுகவுக்கு 33%. இந்த வித்தியாசத்தை பாருங்க, கிட்டத்தட்ட 12% அதிகம், 15% வச்சுக்கலாம். ஒரு 15% வாக்கு வித்தியாசம் இருக்கு பாருங்க. இது இதுவரைக்கும் தமிழ்நாட்டின் தேர்தல் களம் பார்க்காத ஒரு விஷயம். பொதுவா 5லிருந்து 8% வாக்கு வித்தியாசம். இது வந்து அந்த ஸ்விங்குன்னு சொல்றாங்கல்ல, வாக்கு அந்த திரும்புறது. இந்த ஸ்விங்குன்றது ஒரு 8% இருந்தாலே வந்து அந்த கட்சி அறுதி பெரும்பான்மையோட கம்பீரமா போய் ஆட்சியில உட்காந்துருன்னு சொல்லலாம். இங்க பார்த்தா 15% இருக்கு. இந்த 15% வாக்குங்கிறது திமுகவுக்கு அவங்க பல நேரங்கள்ல சொல்லிக்கிட்டே வர்றது என்னன்னா, நாங்க 234லயும் ஜெயிப்போம், குறைந்தது 200 ஜெயிப்போம், இது தொடர்ச்சியா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கணிப்பின்படி பார்த்தா திமுக சொல்கிற 200 தொகுதிக்கு மேற்பட்ட இடங்களில் அவர்கள் அமோகமாக வெல்வது உறுதியாயிருக்கு. சரி, ஏன் இப்படி ஒரு நிலை வந்திருக்கு? எதிர்கட்சிகள் அவ்வளவு மோசமா போனதுக்கு காரணம் என்ன? உண்மையிலே திமுகவுக்கு மக்கள் மத்தியில் இப்படி ஒரு செல்வாக்கு இருக்கா அப்படின்னா அந்த காரணங்களை வந்து சொல்றாங்க. முக்கியமா திமுக ஆட்சியில் மக்கள் அமைதியா இருக்காங்க, மக்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது.
பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட், அந்த பொலிட்டிக்கல் என்விரான்மெண்ட் மட்டும்தான் இங்க வந்து ஆளாளுக்கு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம், திமுக வலுவா இருக்கு, நம்மால வர முடியாது போல இருக்கே அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு எல்லாருக்கும். அதனால எப்படியாவது வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கணும், போராட்ட களமா தமிழ்நாட்டை காட்டணும், இங்க அமைதியற்ற சூழல் இருக்கிறதா காட்டணும், சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசம் அப்படின்னு காட்டணும், ஊழல் ஊழல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. இதுக்கெல்லாம் ஆதாரம் கொடுக்குறாங்கன்னா ஆதாரம் தர மாட்டாங்க, ஏன்னா இருந்தால் தான் கொடுக்க முடியும். ஆக இவர்கள் செட் பண்ற எந்த நேரேட்டிவோ எடுபட மாட்டேங்குது இந்த நிஜ களத்துல. அவங்க ஒரு கற்பனை உலகத்துல இருக்காங்க. இப்போ விஜயெல்லாம் வந்து தான் முதல்வர் ஆகிட்ட மாதிரியோ, அவரை சுற்றி இருக்கிறவங்களாம் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவுலேயே வந்து இருக்காங்க. ஏன்னா எப்போதும் தூங்கிக்கிட்டே இருக்கிறவங்க, அவங்களுக்கு கனவுங்கிறது எப்பயும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கனவு உலகத்துல விஜய் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் இருக்காங்க. அதே போல அதிமுக பொறுத்த வரைக்கும் கள நிலவரம் அவங்களுக்கு தெரியும். நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோன்றது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவங்க ஃபைட் பண்றாங்க. ஒரு அரசியல் களத்துல தனக்கு எதிரான அணியோடு மோதும் போது எப்போதும் உண்மையே பேசிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால வந்து உண்மைக்கு மாறாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுக மீது வைக்கிறாங்க. ஆனா மக்கள்கிட்ட அது எடுபட்டிருக்கான்னா அது முழுமையா எடுபடலை அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வந்திருக்கிற இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இன்னொன்னு, இந்த மக்கள் நலத்திட்டங்கள், MK Stalin முன்னெடுக்கிற மக்கள் நலத்திட்டங்கள் மக்களுக்கு பெரிய அளவுக்கு பலன் கொடுக்குறது. குறிப்பா பெண்கள் மற்றும் மாணவ சமுதாயம், இந்த இரண்டு தரப்பும் அடைந்திருக்கிற அந்த நன்மைகள் இருக்கே, இதுவரை தமிழ்நாட்டு அரசியலில் வேற எந்த ஆட்சி காலத்திலும் நடக்காத அளவுக்கு அதிகமான நன்மைகளை இந்த இரு தரப்பும் வந்து இப்ப அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு இந்த அரசு. ஏன்னா அவர்கள் சார்ந்த, தங்களை சார்ந்து அவர்கள் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துடும். யாரையும் டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்க தேவையில்லை, நம்ம கையில காசு இருக்கு, நம்மளால பொழைச்சிக்க முடியும், நம்ம யாருக்கு அடிமை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற உணர்வு எப்போ வரும்னா, கையில காசு, ஒரு வேலை, படிப்பு, இதெல்லாம் இருந்ததுனாலே வந்து பெண்களுக்கு அந்த தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கும். இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு பெண்களினுடைய சுயசார்புங்கிறது அதிகமா இருக்கு. இது வந்து ஆய்வு முடிவுல மத்திய அரசு சொல்லுது. இதை வந்து MK Stalin தம்பட்டு அடிச்சுக்கல, மத்திய அரசே சொல்லுது. தமிழ்நாட்டில் படித்த சுயசார்புள்ள அந்த பெண்களுடைய எண்ணிக்கைங்கிறது 46% இருக்குன்றாங்க. 46, 100 பெண்கள்ல 46 பெண்கள் மிகுந்த நம்பிக்கையோடு, ஒரு வேலையோட, கையில வருமானத்தோட தலை நிமிர்ந்து வாழ்றாங்க தமிழ்நாட்டில்.
இப்போ கம்பேர் பண்ணா வேற வேற மாநிலம், இப்போ மகாராஷ்டிரா தான் நமக்கு இதுக்கு அடுத்து கம்பேரிசனுக்கே நம்ம எடுத்துக்க முடியும். மகாராஷ்டிரா படித்தவர்கள் அதிகமாக இருக்கிற மாநிலம்னு பேர், நிறைய நகரங்கள் இருக்குது, அர்பனைஸ்டு ஒரு ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். மகாராஷ்டிராவே தமிழ்நாடோட கம்பேர் பண்ணால் அங்கே 30% கூட இல்லை இது இந்த மகளிருடைய நிலை. அப்படின்னா நம்ம எங்கே நிற்கிறோம்? நம்முடைய பெண்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க? இந்த பெண்கள் அப்புறம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? மாணவிகள். பொதுவாக இந்த மாணவிகள் தான் வந்து விஜய் பக்கம் போயிடுவாங்க, ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மாணவிகள் மாணவர்களுடைய பெரும்பான்மையான அந்த வாக்குகள்ங்கிறது திமுக பக்கம் இருக்கு. இந்த இரண்டு சமூகம், பெண்களும் மாணவர்களும் தான் மிகப்பெரிய பலமாக திமுக கூட்டணிக்கு அமைஞ்சிருக்கு. திமுக கூட்டணியை விடுங்க, திமுகவுக்கு மிகப்பெரிய ஆதரவு பெண்களிடமும் இந்த மாணவ சமுதாயத்திடமிருந்து கிடைச்சிருக்கு. அதே போல MK Stalin மீது இந்த மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து அபாரமா இருக்கு. ஒரு 100 பேர்ல 50% பேருக்கு மேல வந்து மு க ஸ்டாலினுக்கு தான் ஆதரவு இருக்கு. அடுத்த முதல்வரை யார் வரணும் அப்படின்னா 50% மேல வந்து MK Stalin தான் வரணுன்றாங்க. எடப்பாடி, அதுக்கு அடுத்து மற்றவங்க, இவங்கெல்லாம் வந்து கணக்கிலேயே எடுக்க முடியல. இப்போ எடப்பாடியெல்லாம் வந்து ஒரு 12-15% நின்றுடுறாரு. விஜய்க்கெல்லாம் வந்து எந்த விஜயெல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாது. இப்படி லிஸ்ட்லேயே இல்லாத ஒரு நபரை பற்றி தான் இவ்வளோ பெரிய பில்டப்பு, இவ்வளோ பொய்யான சில கணிப்புகள் இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்தலை பொறுத்தவரை நான் இந்த ஒரு கருத்து கணிப்பை வச்சுக்கிட்டு வந்து இவ்வளோ பெரிய இதெல்லாம் பில்டப் எல்லாம் நான் கொடுக்க விரும்பல. இந்த கருத்து கணிப்பு வந்து இப்போ இப்படி வந்திருக்கு, இது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, இது எக்ஸாக்டா எப்படி நடக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனால் நான் பல முறை பல ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது, திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்தே இந்த அரசு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமளவு குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த அரசு வந்து நடக்குது. அப்கோர்ஸ் இந்த அரசுல குறைகள் இருக்கு, குற்றங்கள் நடக்குது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அங்கொன்று இங்கொன்று நடந்துகிட்டு இருக்கு, கொலை கொள்ளைங்கிறது அப்பப்போ நடக்க தான் செய்யுது. ஏன்னா 100% பர்ஃபெக்டான ஒரு ஸ்டேட்டுங்கிறது எங்கேயும் இல்லை. இன்னொன்று, ஒரு கொலை கொள்ளை அல்லது பெண்களுக்கு எதிரான குற்றம் இதெல்லாம் எப்படி நடக்குது? தனி மனித அந்த விருப்பு வெறுப்பு, அந்த சைக்காலஜி, அந்த அடிப்படையில் தான் நடக்குது. அந்த இது வந்து எல்லா ஸ்டேட்லையுமே எல்லாருக்குமே இருக்கிற ஒரு குணம் தான் இது. அதுல வந்து அதிகபட்சம் கண்ட்ரோலா இருக்கிறது எங்கன்னா தமிழ்நாட்டில் தான். 1-2 நடக்க தான் செய்யுது. அதையும் தவிர்க்கிறதுக்கான வேலைகள்ல இந்த அரசு வந்து ஈடுபடணும். அது கூட நடக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். ஆனா மீடியா பெருகி விட்டு அந்த காலத்துல எதையும் மறைக்க முடியாது. குற்றம் நடந்தா அது வெளியே வந்துதான் தீரணும். ஆனால் இதை பெரிய அளவுக்கு எடுத்துக்கல மக்கள், இந்த அரசுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை மக்கள் வந்து எடுத்துக்கல. ஸோ மீண்டும் திமுக ஆட்சி மிகப்பெரிய மெஜாரிட்டியோட அமைய போது. எடப்பாடி 2ஆம் இடத்துக்கு வராரு, seeman 3ஆம் இடத்துக்கு வராரு.
இந்த விஜய் கட்சி 4ஆம் இடத்துக்கு போகுது. இதுதான் வந்து இப்போ இருக்கிற கள நிலவரம். இந்த தற்குறிகள் கட்சி வந்து இப்போ இருக்கிற மாதிரியே வந்து ஸ்லிப் மோட்லேயே வந்து தொடர்ந்தாங்கன்னாக்க அவர்கள் இருக்கிற இடமே தெரியாம போறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்கு. அது வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லது.